வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். திமுகவை சீண்டி பார்க்க வேண்டாம் என வீடியோ வெளியிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரிக்கை. மக்களை சந்தித்து அரசியல் செய்ய முடியாத பாஜக அரசு விசாரணை அமைப்புகளை வைத்து மிரட்டுவதாக குற்றச்சாட்டு. சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலிருந்து காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்கள் காவலில் விசாரிக்க அனுமதி கோரிய வழக்கில் சென்னை கோர்ட்டில் இன்று தீர்ப்பு. அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்குமாறு மே முப்பத்து ஒன்றாம் தேதியே முதலமைச்சருக்கு ஆளுநர் கடிதம் எழுதியிருக்கிறார். அமலாக்கத்துறை சோதனைக்கு முன்பே ஆளுநர் கடிதம் எழுதியதன் பின்னணி என்ன என்று அமைச்சர் பொன்முடி கேள்வி. மத்திய அரசை கண்டித்து கோவையில் இன்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பாக பொதுக்கூட்டம். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பு. குஜராத்தில் நள்ளிரவில் அதிதீவிர புயலாக கரையை கடந்தது பிபர்ஜாய் புயல். சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கிய மழை, தொள்ளாயிரத்து நாற்பது கிராமங்கள் பாதிப்பு. ஜப்பானில் ராணுவ பயிற்சியின் போது மூன்று ராணுவ அதிகாரிகள் சுட்டுக் கொலை. நாடு முழுவதும் பயிற்சிகளை நிறுத்த உத்தரவு. டிஎன்பிஎல் ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி. பதினைந்து புள்ளி நான்கு ஓவர்களிலேயே திருப்பூர் தமிழன்ஸ் அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை பதினைந்து மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். சென்னை கிண்டியில் உள்ள கிங்ஸ் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையை அவர் திறந்து வைத்தார். ஆறு தளங்கள், ஆயிரம் படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையில் இதயம், சிறுநீரகம், குடலிறப்பை உள்ளிட்ட பிரிவுகளுக்கு அறுவை சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற சிந்தனையை கொண்டு வந்தவர் கருணாநிதி எனவும், மறைந்த பிறகும் தமிழ் சமுதாயத்திற்கு பயன் அளிக்கிறார் எனவும் புகழாரம் சூட்டினார். கலைஞர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு குடியரசுத் தலைவரை வரவிடாமல் சிலர் தடுத்துவிட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாறாக நெஞ்சுக்கு நீதி எழுதினார். இது எல்லோருக்கும் தெரியும். நெஞ்சுக்கு நீதியின் முதல் பாக வெளியீட்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜனவரி பன்னிரெண்டாம் நாள் கலைவாணர் அரங்கில் நடப்பதாக ஏற்பாடானது. அதனுடைய முதல் பாகத்தை அன்றைய குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமது அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு ஒப்புக்கொண்டிருந்தார். அந்த நூலை பெற்றுக்கொள்ள அன்றைய தமிழ்நாடு ஆளுநராக இருந்த கே கே அவர்கள் வருவதாகவும் ஒப்புக்கொண்டிருந்தார். கடைசி நேரத்தில் இதோ இப்போது நடந்திருப்பதைப் போலவே அப்போதும் குடியரசுத் தலைவரை வரவிடாமல் சிலர் தடுத்து விட்டார்கள்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொள்ள உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதன்படி நேற்று இரவு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலிருந்து காவேரி மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். காவேரி மருத்துவமனையில் அமைச்சர் அனுமதிக்கப்பட்டதையொட்டி ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் செந்தில் பாலாஜியை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி அமலாக்கப் பிரிவு தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்கள் தங்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரி அமலாக்கப் பிரிவினர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தனர். நேற்று நடைபெற்ற இந்த வழக்கின் விசாரணையில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி உயர்நீதிமன்ற உத்தரவின் நகலை தாக்கல் செய்வதற்காக விசாரணையை வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைத்தார். அமலாக்கப் பிரிவினரின் மனு மீதும் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வது சட்டவிரோதம் என ஆளுநரை சந்தித்த பிறகு எதிர்க்கட்சியான அதிமுக தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், சி வி சண்முகம், விஜயபாஸ்கர் ஆகியோரை ஆளுநரை சந்தித்தனர். அப்போது தமிழகத்தில் தற்போதைய சட்ட ஒழுங்கு பிரச்சினை, செந்தில் பாலாஜி விவகாரம் குறித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் அவரை அமைச்சரவையிலிருந்து முதலமைச்சர் நீக்கியிருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
பணத்தை பெற்றுக்கொண்டு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை தருவதாக சொல்லி மோசடி செய்து ஒரு வேலைக்கு பத்து பேரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியாக இன்றைக்கு இருக்கின்ற கைதியாகி இருக்கின்ற குற்றவாளி அமைச்சர் செந்தில் பாலாஜியை இன்றைக்கு இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் காத்து கொண்டிருக்கிறார். இது முற்றிலும் தவறான செயல். எங்களுடைய அரசிலே, அம்மாவுடைய அரசிலே போக்குவரத்து துறையாக இருந்த இன்றைக்கு இருக்கிற குற்றவாளி செந்தில் பாலாஜி ஊழல் செய்ததாக அன்றைக்கு எங்கள் அம்மாவிற்கு தெரிந்தபோது அவரை அமைச்சர்கள் வந்து நீக்கினார்கள், நீக்கப்பட்டார். பல்வேறு குற்றச்சாட்டு, இப்படிப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அன்றைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட போது இதே இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட வேண்டும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தமது வீடியோவில் வரம்பு மீறி பேசியுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். கனிமொழி கைதுக்கு கூட ஸ்டாலின் இந்த அளவு கோபப்படவில்லை என்றும் அவர் விமர்சித்தார்.
நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலியில் அவங்களுடைய தொண்டர்களுடைய கேள்விக்கு எப்பவுமே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுபோல் இன்று காலையிலே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் ஒரு முதலமைச்சர் என்கின்ற வரம்பை மீறி இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. கனிமொழி அவர்களுடைய கைதுக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு கோவப்பட்டு நான் பார்க்கல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜியினுடைய கைதுக்கு இந்த அளவுக்கு கோவப்படுறாங்கன்னா பொதுமக்கள் பேசுகின்ற பேச்சு சரிதான். திமுகவினுடைய கருவூலம் என்பது செந்தில் பாலாஜி தான். திமுகவினுடைய ட்ரெஷரரே அதிகாரப்பூர்வமாக செந்தில் பாலாஜி தான் இருக்காங்கன்னு பொதுமக்கள் பேசுவது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய இன்று காலை பேச்சை பார்க்கும் பொழுது நமக்கு ஊர்ஜிதமாகிறது.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்யுமாறு ஆளுநர் ஆர் என் ரவி முன்பே கடிதம் எழுதியதன் பின்னணி என்ன என்று அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வழக்கு இருக்கிற காரணத்தினால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திற்கு மறுநாளே தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆளுநருக்கு ஒரு பதில் கடிதத்தை அனுப்பியிருந்தார். அதிலே அவர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார், வழக்கு இருக்கிற காரணத்தினாலேயே அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படி இருக்குமானால் பிஜேபி ஆட்சி நடத்துகிற அவர்கள், அதுவும் குறிப்பாக ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா மீது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற காரணத்தினால் அமித்ஷா நீக்கப்பட்டாரா? முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதும்போது இந்த மாதிரி அமலாக்கத்துறையெல்லாம் அப்போ ஒன்றும் போய் பெருசாக கூட பண்ணலை. அவங்க வந்து அனுப்பியிருந்தால் அந்த கேஸ் தான் இருந்தது. சுப்ரீம் கோர்ட்லேருந்து கேஸ் நடவடிக்கை எடுன்னு சொல்லியிருந்த ஒரு சூழ்நிலையில் அப்பொழுதே இவரை பதவியிலே இருந்து நீக்கச் சொல்லி எழுதுகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன பேக்ரவுண்ட்? அவர் ஒரு பிஜேபி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
அமைச்சரவை விவகாரத்தில் ஆளுநர் தலையிட முடியாது எனவும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் இலாகாக்கள் மாற்றம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் கடிதம் எழுதியுள்ளதாகவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். கோவையில் பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இன்று மாலை கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் திமுக எம்பி டி ஆர் பாலு, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதற்காக பொதுக்கூட்ட மேடை, உயர்மின் கோபுரம், கட்சி கொடிகள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை திமுக எம்பி ஆ ராசா நேரில் பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கினார்.
அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து பன்னீர்செல்வம் உட்பட நான்கு பேர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான இருதரப்பு வாதங்களும் முடிவடைந்தன. அதிமுக பொதுக்குழு மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பன்னீர்செல்வம் உள்ளிட்ட நான்கு பேர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்குகளை நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் முகமது ஷஃபிக் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கில் ஏழு நாட்கள் நடந்த வழக்கறிஞர்கள் வாதம் வியாழனுடன் நிறைவடைந்தது. இதையடுத்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று இரு தரப்பினருக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை அன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்தனர். கர்நாடக மாநிலத்தில் மதமாற்றம் தடை சட்டம் வாபஸ் பெறப்படும் என்று அமைச்சரவையில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் நேற்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மதமாற்ற தடை சட்டம் மற்றும் மத்திய அரசு திரும்பப் பெற்ற வேளாண் திருத்த சட்ட வாபஸ் பெறப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. அதோடு சமூக சேவகர் சாவித்ரிபாய் புலே குறித்தான பாடம் கொண்டுவரப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் நிறுவனர் குறித்த பாடத்தை அகற்றி மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் மாற்றம் கொண்டுவரப்படும் எனவும் நிறுவனம் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மணிப்பூரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக பிரியங்கா காந்தி வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் இரு பிரிவுகளைச் சேர்ந்த மக்களிடையே அங்கு மோதல் ஏற்பட்டதன் காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வன்முறை வெடித்தது. இந்த வன்முறை சம்பவங்களில் இதுவரை நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில் கலவரம் ஏற்பட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டு முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே இம்பாலில் பாதுகாப்பு படையினர் மற்றும் கலவரக்காரர்களிடையே நேற்று கடும் மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து கலவரத்தில் ஈடுபடுவோர் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலவரத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டனர். இம்பால் பள்ளத்தாக்கில் பல வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், மணிப்பூரில் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. மணிப்பூர் மக்களின் பாதுகாப்பையும் அமைதியை மீட்டெடுக்க மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காதது மிகவும் வருத்தமளிக்கிறது என்றும் பதிவிட்டுள்ளார். மேற்கு வங்காள பஞ்சாயத்து தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய சென்றவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். மேற்கு வங்கத்தில் கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சிகளுக்கு அடுத்த மாதம் எட்டாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இதில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ், பாரதிய ஜனதா மற்றும் இடதுசாரி காங்கிரஸ் கூட்டணி என மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி நாளான நேற்று வடக்கு தினாஜ்பூர் மாவட்டத்தின் சோப்ரா ஊராட்சி ஒன்றிய தேர்தலில் போட்டியிடுபவர்கள் ஒன்றிய அலுவலகத்தில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக இடதுசாரி காங்கிரஸ் கூட்டணியைச் சேர்ந்த சிலர் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் மீது மர்ம நபர்கள் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அருகில் உள்ள மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தனர். அங்கு நீடித்து வரும் வன்முறை சம்பவங்களால் மாநிலத்தின் பல பகுதிகளில் பதற்றம் நிலவி வருகிறது. குஜராத் கடலோர பகுதியை பிபோர்ஜாய் புயல் தாக்கியது. அப்போது மரங்கள், மின்கம்பங்கள் சாய்ந்ததால் தொள்ளாயிரத்து நாற்பது கிராமங்கள் பாதிக்கப்பட்டன. இரண்டு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். புயல் காரணமாக குஜராத் கடற்கரையையொட்டியுள்ள துவாரகா, ஓகா, நலியா, பூஜ், போர்பந்தர் மற்றும் காண்ட்லா ஆகிய பகுதிகளில் நள்ளிரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. கடலோர பகுதியில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. புயல் கரையை கடக்க தொடங்கியதை அடுத்து பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. கடல் கொந்தளிப்பாகவும் காணப்படுகிறது. பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மின் கம்பங்களும் சாய்ந்துள்ளன. கூரை வீடுகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து காற்றில் பறந்தன. தேவபூமி துவாரகா மாவட்டத்தில் மரம் விழுந்ததில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். பவ்நகர் மாவட்டத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். இருபத்தி மூன்று விலங்குகள் உயிரிழந்தன. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள் சாய்ந்துள்ளன. மின்கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் சுமார் தொள்ளாயிரத்து நாற்பது கிராமங்களில் மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சாலையில் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ராணுவத்தினர் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். அடுத்த ஐந்து நாட்கள் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே புயல் பாதிப்பு நிலவரம் குறித்து முதல் மந்திரி பூபேந்திர படேலிடம் பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தார். ஜப்பானில் ராணுவ பயிற்சியின் போது மூன்று ராணுவ அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனால் நாடு முழுவதும் பயிற்சிகளை நிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. கிபு மாகாணத்தில் ராணுவத்தின் தரைப்படை பிரிவு வீரர்கள் நூற்று இருபது பேர் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அங்குள்ள ஹினோகிஹோன் துப்பாக்கிச்சூடு பயிற்சி தளத்தில் புதிதாக சேர்ந்த ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் கடந்த ஏப்ரல் மாதம் ராணுவத்தில் சேர்ந்த பதினெட்டு வயது வீரர் ஒருவருக்கு துப்பாக்கிச்சூடு பயிற்சி அளிப்பதற்காக ராணுவ அதிகாரிகள் மூன்று பேர் நியமிக்கப்பட்டிருந்தனர். அதன்படி கடந்த சில நாட்களாக அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது. அதில் ஒரு ராணுவ அதிகாரியுடன் பதினெட்டு வயது வீரருக்கு தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று வழக்கம் போல பயிற்சி நடந்தது. அப்போது அந்த ராணுவ அதிகாரியை நோக்கி திடீரென அந்த வீரர் துப்பாக்கியால் சுட்டார். இதில் சம்பவ இடத்திலேயே பலியானார். அதை தடுக்க முயன்ற இரண்டு வீரர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சம்பவத்தின் எதிரொலியாக நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு மற்றும் வெடிமருந்து சம்பந்தப்பட்ட பயிற்சிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
டி என் பி எல் தொடரில் நடந்த ஐந்தாவது லீக் போட்டியில் ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் வீழ்த்தியது. கோவையில் நடந்த போட்டியில் முதலில் பேட் செய்த ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று இருபது ரன்கள் எடுத்தது. அடுத்து பேட் செய்த சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் பதினைந்து புள்ளி நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திமுகவை சீண்டி பார்க்க வேண்டாம் என வீடியோ வெளியிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரிக்கை. மக்களை சந்தித்து அரசியல் செய்ய முடியாத பாஜக அரசு விசாரணை அமைப்புகளை வைத்து மிரட்டுவதாக குற்றச்சாட்டு. சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலிருந்து காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்கள் காவலில் விசாரிக்க அனுமதி கோரிய வழக்கில் சென்னை கோர்ட்டில் இன்று தீர்ப்பு. அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்குமாறு மே முப்பத்து ஒன்றாம் தேதியே முதலமைச்சருக்கு ஆளுநர் கடிதம் எழுதியிருக்கிறார். அமலாக்கத்துறை சோதனைக்கு முன்பே ஆளுநர் கடிதம் எழுதியதன் பின்னணி என்ன என்று அமைச்சர் பொன்முடி கேள்வி. மத்திய அரசை கண்டித்து கோவையில் இன்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பாக பொதுக்கூட்டம். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பு. குஜராத்தில் நள்ளிரவில் அதிதீவிர புயலாக கரையை கடந்தது பிபர்ஜாய் புயல். சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கிய மழை, தொள்ளாயிரத்து நாற்பது கிராமங்கள் பாதிப்பு. ஜப்பானில் ராணுவ பயிற்சியின் போது மூன்று ராணுவ அதிகாரிகள் சுட்டுக் கொலை. நாடு முழுவதும் பயிற்சிகளை நிறுத்த உத்தரவு. டி என் பி எல் ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி. பதினைந்து புள்ளி நான்கு ஓவர்களிலேயே திருப்பூர் தமிழன்ஸ் அணியை வீழ்த்தியது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.